ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். 2025ஆம் ஆண்டு பிறந்திருக்கக்கூடிய நிலையில மகர சங்கராந்தி என்று சொல்லக்கூடிய தை பொங்கல் திருநாள் வரவிருக்கு. விவசாயிகள் அறுவடை செய்து மகத்தான மகசூலை பெற்று சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தும் விதமாக கொண்டாடக்கூடிய இந்த பொங்கல் திருநாளை அவர்களுடன் நாமும் சேர்ந்து ஒவ்வொரு வருடமும் உணவளித்த சூரிய பகவானுக்கு நாமும் நன்றிகளை செலுத்தி வருகின்றோம். இந்த ஆண்டு எந்த நேரத்தில் பொங்கல் வைத்து வழிபடுவது, அதனால் கிடைக்கக்கூடிய சிறப்பான பலன்கள் என்ன அப்படிங்கிறதையும், எந்த நேரத்தில் பொங்கல் வைக்க வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். தேவர்களுக்கு ஆடி முதல் மார்கழி வரையிலான 6 மாத காலம் தட்சிணாய காலம்னு சொல்லுவாங்க. அது இரவு பொழுதாகவும், தை முதல் ஆனி வரையிலான 6 மாத காலம் உத்தராயண காலம் என்றும், அது பகல் பொழுதாகவும் இருக்கும் என்று சாஸ்திரங்கள் சொல்லுது. 2025ஆம் ஆண்டு தை மாசம் பூச நட்சத்திரம் கும்ப லக்னத்துல பிறக்க இருக்கிறது. தை மாதம் பிறக்கும் முதல் நாள் தேவர்களுக்கு உத்தராயண காலம் துவங்குகிறது. வாழ்க்கையில இருக்கக்கூடிய இருள் நீங்கி ஒளிமயமான எதிர்காலம் துவங்கக்கூடிய இந்த நல்ல நாளில் சூரிய பகவானுக்கு நன்றிகளை செலுத்தி பொங்கல் வைத்து வழிபாடு செய்வதால் சகல விதமான சௌபாக்கியங்களுமே நமக்கு கிடைக்கும். பொங்கல் வைப்பதற்கான சிறந்த நேரம்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர ஓரையில பொங்கல் வைத்தால் சுபயோக புண்ணிய பாக்கியங்கள் கிடைக்கும். சுக்கிர ஓரை செவ்வாய்க்கிழமையில காலை 8 மணி முதல் 9 மணி வரையிலான காலமாக இருக்கு. இந்த வருடம் இந்த நேரத்துல பொங்கல் வைத்தால் யோகமாகவே அமையும். வழக்கமா பொங்கல் வைக்கக்கூடிய நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை 7:30 மணியிலிருந்து 8:30 மணி வரையிலான காலமும், 10:30 மணியிலிருந்து 11:30 மணி வரைக்குமே இருக்கு. இந்த நேரத்துல நாம பொங்கல் வைத்து சூரிய பகவானை வழிபாடுகளை செய்யலாம். பசுஞ்சாணத்தினால ஒரு மேடையை அமைத்து நீங்க பிள்ளையார் பிடித்து வைத்து வழிபாடு செய்யலாம். 2 பசுஞ்சாண பிள்ளையார் தயார் செய்து கொள்ளுங்க. அவருக்கு மஞ்சள் சந்தன குங்குமம் விட்டுக்கோங்க. பூசணிப்பு போன்றவற்றாலும் மேடையை நாம அலங்கரிக்கலாம். பொங்கல் கோலம் வாசல்ல போடுவது போல இந்த மேடையில சூரிய பகவானுடைய கோலம் வரைய வேண்டும். பிறகு தலை வாழை இலை போட்டு அதுல காய்கறிகளும் பழங்களும் வைத்து பிள்ளையார முதலில் நாம வழிபாடு செய்யலாம். அப்படி உங்களால வாசலில் வைத்து வழிபட முடியாட்டியும் வீட்டிலேயே இந்த எளிமையான வழிபாட்டை நீங்க செய்யலாம். பிள்ளையாருக்கு சிகப்பு நிற பூக்களால அர்ச்சனை செய்யுங்க. பிள்ளையாரை இவ்வாறு வணங்கிய பின்பு புது பானையில வழக்கம் போல மஞ்சள் கொத்து கட்டி வச்சுக்கோங்க. பொங்கல் தயார் செய்து குலவை சத்தம் போட்டு சூரிய பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை உச்சரித்து சூரிய பகவானை நோக்கி அந்த கதிர்வீச்சுக்கள் நம் வைக்கக்கூடிய பொங்கல் பானையின் மீது விழும்படி அவருக்கு நன்றிகளை செலுத்தி நாம வழிபாடுகளை செய்யணும். மகர சங்கராந்தியில நாம சூரிய பகவானுக்கு இந்த முறையில நன்றி செலுத்துவதன் மூலம் குடும்பத்துல சுபீட்சமானது நிலைத்திருக்கும். துன்பங்கள் மறைந்து வறுமை நீங்கி சுகபோக வாழ்க்கை கிட்டும். உற்றார் உறவினர்களோடு நண்பர்களோடு மகிழ்ந்து உரையாடி இந்த பொங்கலை இனிமையான ஒரு நாளாக கடந்து வாங்க. இந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்களையும் செய்யக்கூடாத விஷயங்களையும் தெரிந்துக்கோங்க.
இந்த தை முதல் நாள் அன்று புத்தாடைகளை அணிந்து கொள்வது நல்லது. அப்படி உங்களிடம் புத்தாடை இல்லைனாலோ புதியதாக எடுத்த துணி ஏதாவது இருந்தா கூட அதையே நீங்க அணிந்து கொள்ளலாம். தை திருநாள் சூரிய பகவானுக்கு உரிய ஒரு திருநாள். சூரிய பகவானுக்கு உரிய தானியம் கோதுமை. கோதுமை தானம் நாளைய தினம் செய்வது சிறப்பு. ஒரு ஆசிரமத்திற்கோ அல்லது முதியோர் இல்லத்திற்கோ ஒரு 5 கிலோ கோதுமை வாங்கி தானம் பண்ணுங்க. முடிந்த வரைக்கும் 5 கிலோ நீங்க வாங்கி கொடுக்கலாம். முடியாத பட்சத்துல உங்களால எவ்வளவு முடியுமோ அதை வாங்கி கொடுக்கலாம். சூரிய உதயமாகக்கூடிய நேரத்துல 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள நீங்க சூரிய பகவானை பார்த்தபடி கிழக்கு நோக்கி நின்று கொண்டு உதயமாகக்கூடிய சூரிய பகவானை பார்த்து உங்களுக்கு என்ன வேண்டுதல் வேணுமோ அதை நீங்க வச்சீங்க அப்படின்னா அது கண்டிப்பா சூரிய பகவானுடைய அருளால பலிக்கும். தை 1ஆம் தேதி அதிகாலை உதயமாகும் சூரிய பகவானை பார்த்து தரிசனம் பண்ணுங்க. இது நிச்சயமா இந்த வருடம் உங்களுக்கு ஒரு நல்லதொரு பலன்களை தரும்னு சொல்லலாம். சூரிய பகவானுக்கு இட்லி பூ என்று சொல்லக்கூடிய இந்த பூவை நாளைய தினம் சமர்ப்பணம் செய்து வழிபாடு செய்தாலே நல்லது. இட்லி பூ கிடைக்காத பட்சத்துல ஒரு செம்பருத்தி பூவை மட்டுமாவது சூரிய பகவானுக்காக பூஜை அறையில வைத்து நீங்க வழிபாடுகளை செய்யலாம். விவசாயம் செழிப்பதற்காக சூரிய பகவானையும் வருண பகவானையும் ஒரு சேர சேர்த்து வணங்கி உழவர்களுக்கு நன்றி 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 என்ற வார்த்தைகளை சொல்லுங்க. நாம இந்த 3 வேளை சாப்பாடு சாப்பிடுகின்றோம் என்றால் அதற்கு காரணமே உழவர்களும் சூரிய பகவானும் அந்த வருண பகவானும் தான். அவர்களை ஒரு நாள் மனதார நினைத்து நன்றி செலுத்துவதில் எந்த தவறுமே கிடையாது. பொங்கல் அன்று நம்ம செய்யக்கூடாததுன்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் அன்று ஒற்றை பானையில பொங்கல் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. 2 பானையில பொங்கல் வைக்கணும். ஒன்று பால் பொங்கல், இன்னொன்று சர்க்கரை பொங்கல். சில பேர் வீட்டில் வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல் செய்வாங்க. அது எப்படியோ உங்கள் வீட்டில் எதுவோ அதை நீங்கள் கடைபிடிச்சு கொள்ளலாம். பொங்கல் பானை வாங்கும்போது மஞ்சள் கொத்து கரும்பு வாங்கும்போது பேரம் பேசாதீங்க. பொங்கல் அன்று எல்லா காய்கறிகளும் போட்டு ஒரு குழம்பு வைப்பாங்க. அந்த குழம்பு செய்யும் காய்கறிகள் வாங்கும்போது பேரம் பேசவே கூடாது. தேவைக்கு அதிகமான பொங்கல் செய்து அந்த பொங்கலை கொண்டு போய் வீணா குப்பையில போடாம சில பேர் வீடுகளில் அது பசுமாட்டிற்கு கொடுப்பாங்க. இருந்தாலும் நாளைய தினத்துல நாம பசுமாட்டிற்கு சர்க்கரை பொங்கல் கொடுத்தால் அந்த ஜீவனாலும் சாப்பிட முடியாது. அதையும் கொஞ்சம் கவனித்துக் கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாம அடுத்த நாள் மாட்டு பொங்கல் பசுக்களுக்கு தேவைக்கு அதிகமாகவே உணவு இருக்கும். ஜாக்கிரதையாக நீங்க அளவோடு பொங்கலை வைங்க. யாரும் நாளைய தினம் அசைவ உணவுகளை சேர்க்க மாட்டாங்க. இருந்தாலும் பொங்கல் கும்பிட்ட பிறகு வெளியிடங்களுக்கு நீங்க செல்வதாக இருந்தால் அந்த பொங்கல் திருநாள் அன்று அசைவம் சாப்பிடாமல் இருப்பது நல்லது. நாளைய தினம் சுக்கிர பகவானுக்கு உரிய நேரத்துல நாம் பொங்கல் வைப்பதனால் அன்று கிழிந்த ஆடைகளை அணிவதை தவிர்த்து கொள்வது நல்லது. அது மட்டும் இல்லாம பொங்கல் அன்று உங்கள் வீட்டில் எவ்வளவுதான் சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் அதையெல்லாம் எடுத்து ஒரு ஓரம் வச்சுட்டு மலர்ந்த முகத்தோட சந்தோஷமாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பொங்கல் வைக்க வேண்டும். பொங்கல் பானையை அடுப்பில் வைக்கும் பொழுது வெறும் பானையாக வைக்கக்கூடாது. அதில் கொஞ்சம் பாலும் தண்ணீரும் ஊற்றிய பிறகுதான் அடுப்பில் நாம வைக்கணும். தண்ணீரும் பாலும் பொங்கி வழிந்த பிறகு அதில் அரிசி போட்டு பிறகு பொங்கல் வைக்க வேண்டும். பொங்கி வந்த உலையில் அரிசி போடும்போது குலதெய்வத்தை நினைத்து அரிசி போடுங்க. பொங்கல் அன்று நிலைவாசலில் நல்ல தேவதைகள் குலதெய்வங்கள் எல்லாம் வந்து நம்மை வாழ்த்தும் என்று சொல்லுவாங்க.
ஆக பொங்கல் தினத்தன்று கோபப்படாதீங்க, கெட்ட வார்த்தைகளை பேசாதீங்க. அடுத்தவர்களை சபிக்கும் வகையில எந்த வார்த்தைகளையும் நாம விடக்கூடாது. பொங்கல் கொண்டாட்டம் என்ற பெயரில் பக்கத்து வீட்டுக்காரருக்கு தொந்தரவும் கொடுக்கும்படி எந்த வேலையும் செய்யாதீங்க. முடிந்த வரைக்கும் நாளைய தினம் உங்களால் முடிந்த இயலாதவர்களுக்கு ஏதாவது உதவிகளை செய்யுங்க. அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்பிக்கை உள்ளவர்களுக்கு இப்ப சொன்ன இந்த வழிமுறைகளை பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பா இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ள வகையில இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.